நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பலருமே பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற ஆசையில் தங்களுடைய உடல்நிலையில் கவனமே செலுத்துவது கிடையாது. இதனால் அவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனைகளால் அவர்கள் சம்பாதிக்கும் பணம் கூட மருத்துவத்திற்கே செலவாகிறது. மனநிலையும் பாதிக்கப்படுகிறது. உடல் ஆரோக்கியமும் கெட்டுவிடுகிறது. இவை அனைத்தையுமே சரி செய்வதற்கு ஆஞ்சநேயரின் எந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். தீராத நோய் தீர்க்கும் சிரஞ்சீவி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை மருந்து மாத்திரை அருந்துவதற்கு முன் சொல்லுங்கள். நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட நம்மால் சமாளித்து விட முடியும். ஆனால் நமக்கு வேண்டியவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அது தினம் தினம் நரகமாகவே இருக்கும். ஒருவருக்கு நோய் என்பது ஏற்படாத அளவிற்கு பார்த்து கொள்வது முக்கியம். அதையும் மீறி நோய் ஏற்பட்டுவிட்டால் அந்த நோயை சரி செய்வதற்கு மருத்துவத்தை மேற்கொள்வோம். ஒரு சிலருக்கு மருத்துவம் உடனே வேலை செய்யும். இன்னும் சிலருக்கோ எவ்வளவு மருத்துவரை பார்த்தாலும் எவ்வளவு மருந்துகளை சாப்பிட்டாலும் அந்த நோயிலிருந்து வெளிவர முடியாமல் கஷ்டப்படுவார்கள். இன்னும் சிலரது இல்லத்தில் படுத்த படுக்கையாகவே இருக்கக்கூடிய நிலையும் இருக்கும். இப்படியாக ஆரோக்கியம் மற்றும் நோய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஆஞ்சநேயரின் மந்திரத்தை தான் பதிவில் பார்க்க போகிறோம். ஆஞ்சநேயரை சீதா பிராட்டி என்றுமே சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்திருக்கிறாள். சிரஞ்சீவி என்றால் எப்பொழுதுமே வாழக்கூடியவர் என்று அர்த்தம். சாகாவரம் பெற்றவரைத்தான் சிரஞ்சீவி என்று சொல்லுவார்கள். ஆஞ்சநேயரைப் போலவே இன்னும் ஆறு நபர்கள் சிரஞ்சீவி வரத்தை பெற்று வாழ்வதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. இவர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்தோமே என்றால் சிரஞ்சீவியாக வாழ்கிறோமோ இல்லையோ, கட்டாயம் நோய் நொடிகள் எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். இந்த மந்திரத்தை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். நாங்கள் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறோம், எந்தவித நோயின் தாக்குதலும் எங்களுக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ அல்லது மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய மூல நட்சத்திர நாளன்று நூத்தி எட்டு முறை மாதத்தில் ஒரு முறை சொன்னால் கூட போதும். இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் நமக்கு எந்தவித நோயின் தாக்குதலும் உண்டாகாமல் இருக்கும். நீண்ட நாட்களாக மருந்து சாப்பிட்டு கொண்டு இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்த பிறகு மருந்தை சாப்பிட விரைவிலேயே அந்த நோயின் தாக்கம் என்பது குறைய ஆரம்பிக்கும். மேலும் அகால மரணம் ஏற்படாமல் அளவிற்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இந்த மந்திரம் இருக்கும். இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிக்க உச்சக்கட்ட பலன் நமக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவர்கள் சாயங்காலம் சூரியாஸ்தமன சமயத்திலும் சொல்லலாம். கையில் ஒரு தீர்த்த பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றுங்கள். பிறகு முடிந்தால் இரண்டு அருகம்புல்லை அதில் போடுங்கள்.
வடக்கு பார்த்தவாறு ஒரு விரிப்பை விரித்து அதில் அமர்ந்து கொண்டு கையில் இந்த தீர்த்த பாத்திரத்தை வைத்துக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். ஓம் அஸ்வத்தாமா பலிர்வ்யாசோ ஹனுமான் ச விபீஷணः கிருப பரசுராமஸ்ச சப்தைதே சிரஞ்சீவினः சப்தைதான் சம்ஸ்ரயேன்னித்யம் மார்க்கண்டேயமதாஷ்டமம் ஜீவேத் வருஷசதம் சோபி சர்வவியாதி விவர்ஜித. சப்த சிரஞ்சீவிகளாக திகழக்கூடியவர்கள் ஹனுமான், விபீஷணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேயர், வியாசர், பரசுராமர் மற்றும் அஸ்வத்தாமன். இவர்களை மனதில் நினைத்து கொண்டு பக்தியோடு இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி அதன் பிறகு நீங்கள் இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருந்து மாத்திரைகள் அருந்துபவர்கள் இந்த மந்திரத்தால் உச்சரிக்கப்பட்ட இந்த தண்ணீரால் அந்த மருந்து மாத்திரைகளை அருந்த நமக்கு இருக்கும் வியாதிகள் அனைத்துமே படிப்படியாக குறையத் தொடங்கிவிடும். அனைவருக்குமே உபயோகமாக இருக்க.